ஒரு குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி ஏற்படணும் என்றால், அந்த அந்த குடும்பம் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கணும் என்று சொன்னால் முதலாவது நாம வழங்க வேண்டிய விடயம், இப்ப நாம் எல்லோரும் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஓரளவு சுயபரிசோதனை செய்து கொள்ளலாம். நான் எனது குடும்பத்தில் எந்த அளவுக்கு அன்பும் பாதுகாப்பும் வழங்குகின்றேன், என்னுடைய குடும்பத்தினால் எந்த அளவுக்கு அன்பும் பாதுகாப்பும் வழங்குகின்றேன் என்று நாம் சுயபரிசோதனை செய்கின்ற பொழுது நாம் இதற்குரிய தீர்வுகளை நாம நீங்களாகவே சுயபரிசோதனை செய்து கண்டுகொள்ளலாம். நான் மிகவும் பணிவாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அடிப்படையான பிரச்சனைகள், உளவியல் பிரச்சனை ஏற்படுறதுக்கு மிக மிக அடிப்படையான விடயம் அன்பு, பாதுகாப்பு. அது எந்த வயசில், அதாவது மரணிக்கும் வரைக்கும் அந்த அன்பும் பாதுகாப்பும் இரண்டு வாழ்கின்ற நம்ம நபர்களுடன் பரிமாறிக்கொண்டிருப்பது ஒரு உளச்சுகத்தினை தரும் என்று செல் தரும் என்பதற்கு ஆஹ் ஆணித்தரமாக கூடலாம். அடுத்தது, இந்த பிரச்சனைகள் ஏற்படுத்துறதுக்கு, இந்த பிரச்சனைகள் வாரத்துக்கு, இந்த குடும்பங்கள்ல வந்து மகிழ்ச்சியற்று போறதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால் சரியான தொடர்பாடல். இப்ப தொடர்பாடல் என்று செல்கின்ற பொழுது இப்ப ஒரு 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 பொம்பளை வந்து சொல்றா என்னன்னு சொன்னால், ஆஹ் நான் எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும், வீட்டில் எவ்வளவுதான் உழைச்சாலும், வீட்டில் எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும், மாடு மாதிரி வேலை செய்தாலும், வீட்டில் எல்லா புருஷன் வேலையும் செய்கிறேன், பிள்ளைகள வேலையும் செய்கிறேன், புருஷனுக்குரிய எல்லா என்ன ஏ டு செட் அவர் சகல வேலையிலையும் செய்கிறேன், பிள்ளைகளுக்கு பாடசாலைக்கு அனுப்புறதுலேருந்து பிள்ளைகளை துணி துவைக்கிறதுலேருந்து சகல விடயங்களும் செய்கிறேன், அதே போல வீட்டை சுத்தம் செய்கிறேன், வீட்டை வீட்டில் தேவைப்பட்ட அனைத்து வேலைகளையும் செய்கிறேன். ஆனா நம்ம வந்த கேஸில் மையமாக வச்சு தான் சொல்றேன். ஆனா எனக்கு எந்த விதமான பாராட்டும் எனக்கு கிடைக்கிறதில்லை, எந்த விதமான தட்டி கொடுப்பும் கிடைக்கிறதில்லை, எனக்கு எந்த விதமான இந்த இந்த வேலையை பத்தி நீ நீ கஷ்டப்படுற, குடும்பத்துக்காக வேண்டி உழைக்கிறாய் என்று சொல்லி ஒரு அழகான வார்த்தை எனக்கு கிடைக்கிறதில்லை. அதால நான் எனக்கு மனம் உடைஞ்சி மகிழ்ச்சியற்று நான் இந்த குடும்பத்தில் நாம் என்னத்துக்கு இவ்வளவு மாடு மாதிரி நாம் உழைக்கிறோம், ஏன் மாடு மாதிரி நம்ம இவ்வளவு வேலை செய்யறோம், நம்மளை பாராட்டுறதுக்கு இல்லையே, நம்மளை குறை காண்றது தானே நமக்கு இந்த குடும்பத்துல இருக்கிறாங்க. நான் இவ்வளவு நிறைகள் செய்திருப்பேன், ஆனா இந்த நிறைகளை பத்தி ஒரு தரம் பேச மாட்டாங்க, ஒரு குறை ஒன்று செஞ்சுட்டேன் அதைத்தானே குத்தி குத்தி கலப்பாங்க, அதால எனக்கு இந்த வாழ்க்கை வெறுத்து போச்சு, நான் ஒரு கட்டத்துல இந்த வாழ்க்கையை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்தா நல்லம் போல இருக்கின்ற கேசுகளும் வரும். என்னென்றால் உண்மையாக ஒரு நல்ல உளநலம் இருக்கிறாள், நல்ல மென்டல் ஹெல்த் இருக்கிறாள், எப்பவும் பாராட்டுறதுக்கு தயங்க மாட்டார். அது எந்த எந்த நிலையில் இருக்கிற மனிதன் என்றாலும் சரி, ஒரு மனிதன் ஒரு நல்ல விடயம் செய்கின்ற பொழுது அவர் அவர் அவருடைய பிழையான விடயங்களை உடனடியாக நாம நம்மளை கண் கொண்டு பார்க்கறதை விட அவருடைய நல்ல விடயங்களை கண் கொண்டு பார்க்கறதுக்கு பழகி கொண்டிருக்கிறார் ஆள் வந்தும் ஒரு நல்ல மனப்பாங்கு, மன்ன நல்ல மனநிலை இருக்கிற ஒரு நபர் என்று நாம கூறலாம். ஏனென்றால் வீட்டில வந்தும் மகிழ்ச்சியற்று போறதுக்குரிய காரணங்கள்ல நிறைய விடயங்கள் இருக்கிறதுல காரணங்களை மிக முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய விடயம், நம்ம வந்த அந்த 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 சேவை நாடிகளை வச்சு பார்க்கக்குள்ள இப்படியான ஒரு மன வருத்தம் ரெண்டு சைட்லயும் இருக்கு, ஆண்லையும் இருக்கு பெண்ணிலையும் இருக்கு. ஆனா பொதுவாக பெண்கள்ல சைட்ல.